الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آل حزب الله وصحابته جند الله، ما بعد، فيقول الله سبحانه وتعالى في كلامه القديم وفي فرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا صلى الله عليه وسلم: اتق الله حيثما كنت وأتبع السيئة الحسنة تمحها وخالق الناس بخلق حسن، أو كما قال عليه الصلاة والسلام. அன்பான நேயர்களே, புனிதம் நிறைந்த இந்த ரமதானுடைய மாதத்தை அடைந்து, இந்த ரமதானுடைய மாதத்தை அடைந்த நாம் ஒன்றை மாத்திரம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எதற்காக வேண்டி வல்ல ரஹ்மான் ரபுல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏன் எங்களுக்கு ரமதானுடைய மாதத்தை தந்தான்? அன்பான நேயர்களே, இதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானுடைய மாதத்தை அடியார்களே உங்களுக்கு நான் தந்தது எதற்கு என்பதாக விளங்கும் படுத்தும் முகமாக அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வபல்லிக்னா ரமதான். இந்த ரஜபுடைய மாதத்திலும் ஷஅபானுடைய மாதத்திலும் யா அல்லாஹ் எங்களுக்கு பரக்கத்து செய்வாயாக. வபல்லிக்னா ரமதான், ரமதானுடைய மாதத்தை எந்த விதமான நோயும் இன்றி, எந்த விதமான பிரச்சனையும் இன்றி, எந்த விதமான உன்னுடைய அமல் இபாதத்துக்கு சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய, அமல் இபாதத்துக்கு சிரமத்தை உண்டாக்கக்கூடிய எந்த நோயாக இருக்கலாம், அதை விட்டும் யா அல்லாஹ் ஈடேற்றமான முறையில் ரமதான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக என்பதாக நாங்கள் ரஜபுடைய மாதத்திலேயே துஆ கேட்டு வருகின்றோம். அன்பான நேயர்களே, எனவே இந்த ரமதானுடைய மாதத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்தது அது பல விடயங்களுக்கு உண்டானதாக இருக்கலாம். அது நோன்பை நோட்பதாக நோட்பதற்காக வேண்டியாக இருக்கலாம், அல்லது குர்ஆன் திலாவத்தில் எங்கட கால நேரத்தை செலவழிப்பதற்காக வேண்டி இருக்கலாம். ஆனால் விசேஷமாக பெருமக்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம்தான், இந்த ரமதானுடைய மாதத்தை அல்லாஹ் உங்களுக்கு தந்தது இன்னும் ஒரு காரணம்தான், உங்களுடைய ரமதானுடைய மாதம் அல்லாஹ்விடத்தில் இருந்து உங்களோட தேவைகளை, உங்களோட நோய்க்குரிய நிவாரணைகளை, உங்களோட பாவத்துக்குரிய தௌபாவாக, உங்களோட தேவைக்குரிய துஆவாக நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தந்திருக்கின்றான். அன்பான நேயர்களே, எனவே நாங்கள் இந்த உலக ரீதியில் எடுத்துக்கொண்டால் இந்த உலக ரீதியில் எடுத்துக்கொண்டால் எங்களுக்கெல்லாம் தெரியும், நாங்கள் ஒரு வியாபாரியாக இருந்தால் எங்களுக்கு தெரியும், பஜார்ல டிசம்பர் மாதத்தில், அதாவது கிறிஸ்மஸ் என்னுடைய அந்த சீசன் வந்தால் அந்த காலப்பகுதியில் பஜார்ல என்ன பொருள் அதிகமாக சேலாகும், அதிகமான முறையில் விற்பனைக்கு உண்டாகும் என்பதாக நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அதே போன்று ஏப்ரல் மாதம் வந்தால் சிங்கள Tamil பெருநாள் ஃபெஸ்டிவல் என்பதாக நாங்கள் சொல்வோம். எனவே எங்களுக்கு தெரியும் அந்த காலப்பகுதியில் அதிகமான பொருள் எது மிச்சமே விற்பனைக்கு உண்டாகும் என்பதாக அறிந்து வைத்திருக்கின்றோம். இது போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆகிரத்துக்காக வேண்டி படைக்கப்பட்ட நாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பனிரெண்டு மாதங்களை படைத்து இந்த பனிரெண்டு மாதங்களிலும் அல்லாஹ் விசேஷமாக சில விடயங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அதில் ஒன்றுதான் முஹர்ரமுடைய மாதத்தை எடுத்துக்கொண்டால் அல்லாஹ் அதில் தாசு ஆஷூரா சில நிகழ்வுகளை அல்லாஹ் உண்டாக்கி அந்த மாதத்தில் அல்லாஹ் இப்படியாப்பட்ட நோன்புகளை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அதே போன்று ரபீஉனில் அவ்வல் மாதத்தை அடைந்தால் நாங்கள் விளங்கிக் கொள்வோம், இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய விலாதத் என்பதாக நாங்கள் விளங்கிக் கொள்வோம். அது போன்று ரஜபினுடைய மாதத்தை நாங்கள் அடைந்தால் நாங்கள் விளங்கிக் கொள்வோம், இந்த மாதத்தில் அல்லாஹ் எங்களுக்கு நோன் அல்லாஹ் தொழுகையை கடமையாக்கினான் என்பதனை. அதுபோன்று ஹஜ்ஜினுடைய மாதங்கள் அல்லாஹ் சில மாதங்களை அல்லாஹ் வைத்துதான் இருக்கின்றான். அதுபோன்று விசேஷமாக இந்த ரமதானினுடைய மாதத்தை அல்லாஹ் வைத்திருப்பது நாங்கள் நோன்பு நோற்பதற்காக வேண்டியும் எங்களுடைய குர்ஆன் திலாவத்துகளை அதிகமான நேரங்களில் கழித்து கொள்வதற்காக வேண்டியும், இன்னும் எங்களுடைய தேவைகள் இருந்தால் நிச்சயம் மனிதர்களாக பிற பிறந்த நாம் பல தேவைகள் எங்களுடைய கல்புகளில் இருக்கின்றது. இன்று நாங்கள் பார்க்கலாம், பல செல்வந்தர்கள் பல செல்வந்தர்கள் அவர்களுடைய செல்வம் இருக்கும் என்றாலும் அவர்களுடைய உள்ளத்தில் பல ஹாஜத்துகள் தேவைகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அது போன்று சில தேவைகள் எங்களுடைய உள்ளத்தில் இருக்கும். அந்த தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்வதற்காக வேண்டி தந்த மாதம்தான் அல்லாஹ் இந்த ரமதானினுடைய மாதம் என்பதனை நாங்கள் சரியான முறையில் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அன்பான நேயர்களே, எங்களோட துஆ, எங்களோட தொழுக, எங்களோட அமல் இபாதத், எங்களோட தராவீஹ், எங்களோட தஹஜ்ஜுத் எப்படி இருக்கணும்? இந்த ரமதானுடைய மாதம் ஏனைய மாதத்தை போன்று இருக்கக்கூடாது. ஏனைய மாதத்தை போன்று என்ற அமல் இபாதத் இருக்கக்கூடாது. இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு முன்னேற்றம் இருக்கணும். என்ற தொழுகையில் முன்னேற்றம் இருக்கணும், என்ற இஸ்திக்ஃபாரில் முன்னேற்றம் இருக்கணும், என்ற தௌபாவில் முன்னேற்றம் இருக்கணும், என்ற தராவீஹ் நான் சென்ற வருடம் எட்டு ரக்அத் தொழுந்திருந்தால், நான் சென்ற வருடம் இப்படியாப்பட்ட தராவீஹ்களில் நான் என்னையாவது முன்ன பின்ன நடந்திருந்தால், இந்த வருடம் எங்களுடைய இந்த ரமதானுடைய மாதம் எங்களோட தராவீஹ் சரியான முறையில் அமைந்திருக்கணும். அது போன்ற கியாமுல் லைல் உடைய அமல் இபாதத், விசேஷமாக எங்களோட துஆ அது சரியான முறையில் அமைந்திருக்கணும். அன்பான நேயர்களே, இன்று நாங்கள் பார்க்கலாம், எத்தனையோ எத்தனையோ மனிதர்கள் வந்து ஹசரத் எங்களுக்கு இப்படியாப்பட்ட தேவைகள் இருக்குது, நாங்கள் அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம், அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், இன்னும் வரைக்கும் அது நடைபெறவில்லை என்பதாக சொல்லக்கூடிய நிலைமைகளை நாங்கள் கண்டு கொள்றோம். எனவே அன்பான நேயர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துஆக்கள் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால், துஆக்கள் எங்களோட துஆக்கள் கபூலியத்துடைய துஆவாக மாறுவதாக இருந்தால் அல்லாஹ் சில நிபந்தனைகளை வைத்திருக்கின்றான். அதில் ஒன்றுதான், நாங்கள் துஆ கேட்கும் பொழுது எப்படி கேட்கணும், எப்படி ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விடத்துல கேட்கணும் என்று நாங்கள் பார்க்கிறோம். மனிதர்களாகிய நாம் எங்களுக்கு மத்தியில் ஒரு தேவை உண்டாகும் பொழுது, எங்களுக்கு மத்தியில் ஒரு தேவை ஏற்படும் பொழுது, நாங்க அந்த மனிதரிடத்துல போய் கேட்கும் பொழுது அவருக்கு என்னையாவது ஹதியாக்களை எடுத்துக்கொண்டு போகணும். அப்பதான் அவரோட மனம் ஒரு குதூகலம் ஆகும், அவரோட மனசுல ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படும் என்பதாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஐடியாக்களை வைத்திருக்கின்றோம். அதுபோன்றுதான் வல்ல ரஹ்மான் ரபுல் இஸ்ஸத் முழு உலகத்தையும் படைத்து பரிபாலித்து புரோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய வல்ல நாயன் அவனிடத்துல கேட்கும் பொழுது அல்லாஹ் சில விதிமுறைகளை, அல்லாஹ் சில வழிமுறைகளை வைத்திருக்கின்றான். எங்களுக்கு தெரியும், குர்ஆன்ல ஆரம்ப சூரா என்று வர்ணிக்கப்படக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹா. இந்த ஃபாத்திஹா சூராவுக்கு இமாம்கள் பெருமக்கள் கிட்டத்தட்ட அறுபதுக்கு மேற்பட்ட பெயர்களை வைத்திருக்கின்றார்கள். அதில் ஒரு பெயர் தான் சூரத்து தஅலீமில் மஸ்அலா. எப்படி நாங்க அல்லாஹ்விடத்துல கேட்கணும் என்று கற்றுத்தரக்கூடிய ஒரு சூரா தான் இந்த சூரத்துல் ஃபாத்திஹா என்று அழைக்கப்படக்கூடிய குர்ஆனில் ஆரம்பமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த சூரா அல் ஃபாத்திஹா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூராவை ஆரம்பிக்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தாரை படைத்து பரிபாலித்து புரோசித்து கொண்டு இருக்கக்கூடிய வல்ல நாயன் அல்லாஹ்வுக்கே எல்லாம் புகழும் என்பதாக சொன்னதற்கு பின்னாடி அர் ரஹ்மான் அர் ரஹீம், அல்லாஹ்வினுடைய வல்லமை, அல்லாஹ்வினுடைய குதிரத் சொல்லப்படுது. அதுக்கு பின்னாடி மாலிக் யௌமித்தீன், முழு கியாமத்தினுடைய அதிபதி அல்லாஹ் தான் என்பதாக சொன்னதற்கு பின்னாடிதான் அல்லாஹ் எப்படி கேட்கணும் என்பதாக இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான வழியை காட்டுவாயாக, எங்களுடைய நேரான வழியில் நடாத்துவாயாக என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆன்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆரம்ப சூராவின் மூலமாக அல்லாஹ் எங்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு விடயம்தான், நீங்க அல்லாஹ்விடத்துல கேட்கிறதா இருந்தா அல்லாஹ்வை புகழோனும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது ஸலவாத்துகளை புகழ் மாலைகளை சொன்னதற்கு பின்னாடிதான் உங்களோட தேவைகளை நீங்கள் கேட்கணும் என்பதாக அல்லாஹ் இந்த சூராவினூடாக விளங்கப்படுத்துகின்றான். எனவே அன்பான நேயர்களே, இன்று நாங்க பார்க்கிறோம், நாங்களும் கேட்கிறோம் தான், ஆனா ஏன் எங்களோட துஆக்கள் கபூலியத் ஆகுது இல்லை என்பதாக நான் சொல்லக்கூடிய இந்த விடயங்களை வைத்து உங்களோட வாழ்க்கையில இது ஏதாவது ஒண்ணு நடைபெறுதா?
நாங்க இப்படி அல்லாஹ் ரசூல் சொன்ன பிரகாரமா எங்களோட துஆக்கள் அமைந்து இருக்குது என்பதாக ஒவ்வொருவரும் சிந்திப்பது மிக மிக அவசியமாக இருக்குது. எனவே அன்பான நேயர்களே, இப்படி நாங்க கேட்கணும். அது மாத்திரம் அல்ல, நாங்க கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்துல எங்களோட வாழ்க்கையில நாங்க பார்க்கணும், நான் அல்லாஹ்விடத்துல கேட்கிறேன், எனவே அல்லாஹ் என் வாழ்க்கையில எதை செய்ய வேண்டாம், எது ஹராம் என்பதாக சொல்லியிருக்கின்றானோ அந்த ஹராம் என் வாழ்க்கையில கலந்திருக்குதா? அது என்ன சாப்பாடாக இருக்கலாம், அல்லது என்ன குடிபானமாக இருக்கலாம், அல்லது என்னுடைய ஆடைகளாக இருக்கலாம், அல்லது என்னுடைய வாழ்க்கை அல்லாஹ் ரசூல் எது ஹராம் எது வேணாம் என்பதாக சொல்லியிருக்கின்றார்களோ அதை என் வாழ்க்கையில இருந்து கொண்டு நான் எப்படி எந்த சந்தர்ப்பத்திலும் அது தஹஜ்ஜுத் நடுநிசியில் இருந்து அல்லாஹ்வை நாங்கள் பல விடுத்தம் புகழ்ந்ததற்கு பின்னாடியும் அல்லாஹ்விடத்துல துஆ கேட்டாலும் நிச்சயம் அந்த துஆ கபூலியத்தினுடைய துஆவாக மாறாது. எனவே அன்பான நேயர்களே, இதனால தான் அல்லாஹ்வினுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள், சில சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் நிச்சயம் அடியார்களுடைய துஆக்களை ஏற்றுக்கொள்றான், கபூல் செய்கின்றான். அதில் ஒரு சந்தர்ப்பம்தான், ஒரு மனிதன் நீண்ட நேரம் ப- பயணம் செய்கின்றான். நீண்ட நேரம் பிரயாணமாக அவன் பிரயாணத்தில் மேற்கொண்டு கொண்டிருக்கும் பொழுது எப்படியாப்பட்ட பயணம் என்றால், அஷ்அஸ அக்பர, அவனுடைய முடிகள் எல்லாம் புழுதி பூத்ததாக, அவனுடைய ஆடைகள் எல்லாம் புழுதி பூத்ததாகவும், அவனுடைய முடிகள் எல்லாம் பரட்டை அடைந்த நிலையில இவர் பிரயாணம் செய்தால், இந்த பிரயாணத்துக்கு பின்னாடி கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் கபூல் செய்கின்றான். ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், அஸ்-சஃபரு கித்அத்தும் மினல் அதாப், பிரயாணம் இருக்கின்றதே இது லேசான ஒன்று இல்லை. இந்த நாங்கள் சின்ன பயணம் பெய்த்து வந்தாலும் நாங்கள் பார்க்கிறோம், பெரிய ஒரு களைப்பு, பெரிய ஒரு சிரமம், பெரிய ஒரு தியாகம் மேற்கொள்ளப்படுது. எனவே இந்த பிரயாணம் என்பது கித்அத்தும் மினல் அதாப், வேதனையில் இருந்து ஒரு பகுதி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே இப்படியாப்பட்ட பயணத்துக்கு பின்னாடி ஒரு மனிதர் அல்லாஹ்விடத்துல துஆ கேட்கிறாரு, யா ரப், யா ரப், ஏ ரப்பே ரப்பே என்பதாக இவருடைய தேவைகள் முன்வைக்கப்படுது, இவர்களுடைய பிரச்சனைகள் முன்வைக்கப்படுது, இவர்களுடைய நோய்கள் எல்லாம் முன்வைக்கப்படுது. ஆனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், வமத்அமுஹு ஹராம், இவருடைய சாப்பாடு ஹராமாக இருக்குது, வமஷ்ரபுஹு ஹராம், இவருடைய குடிபானம் ஹராமாக இருக்குது, வமல்பசுஹு ஹராம், இவருடைய ஆடைகளும் ஹராமாக இருக்குது, வகுதிய பில் ஹராம், இவருடைய முழு உடம்பும் ஹராத்தை கொண்டு நிரப்பப்பட்டதாக இருந்தால் ஃபஅன்னா யுஸ்தஜாபு லஹ், எப்படி வட துஆ கபூலாகும்? அதனால் நீ ரமதானுடைய மாதத்துல தான் இருக்கிறோம். நடுநிசையில தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுந்ததற்கு பின்னாடி, அல்லாஹ் ரசூலை புகழ்ந்ததற்கு பின்னாடி எங்களோட தேவைகள் நிறைவேற்றப்பட்டாலும், எங்களோட தேவைகள் கேட்கப்பட்டாலும் அது அந்த துஆ கபூலியத்தாக மாறாது. ஏன் காரணம் என்றால் எங்களோட அல்லாஹ் ரசூல் எதை வானம் என்று சொல்லியிருக்கின்றார்களோ அதை செய்து கொண்டு நாங்கள் அல்லாஹ்விடத்துல கேட்டால் நிச்சயம் சத்தியம் அந்த துஆ கபூலியத்துடைய துஆவாக மாறாது. இது போன்றுதான் நாங்கள் கேட்கக்கூடிய துஆ இன்னும் கபூல் ஆகாத சில காரணங்களில் ஒன்றுதான் எங்களோட பெற்றார்களுடைய மனதுகளை நாங்கள் புண்படுத்தி கொண்டு, எங்களோட பெற்றார்களுடைய பதுவாக்களை சம்பாதித்து கொண்டு, எங்களோட தாய் தந்தையினுடைய இருவர் அல்லது ஒருவரினுடைய பதுவாக்களை சம்பாதித்து கொண்டு நாங்கள் அல்லாஹ்விடத்துல துஆ கேட்டால் அல்லாஹ் நிச்சயம் அந்த துஆவை கபூல் செய்வது கிடையாது. ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல அவனுக்கு பின்னாடி மனிதர்களில் சொல்லக்கூடிய ஒரு குர்ஆனுடைய வசனம்தான் வபில் வாலிதைனி இஹ்சானா, நீங்க உங்களோட பெற்றார்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்க. எனவே அந்த பெற்றார்களுடன் நாங்கள் நல்ல முறையில் நடக்காம அவங்களோட பதுவாக்களை சம்பாதித்து கொண்டு இந்த ரமதானுடைய மாதத்துல நாங்கள் எங்களோட பாவ மன்னிப்புக்காக வேண்டி தௌபா கேட்டா, எங்களோட பாவ மன்னிப்பு எங்களோட தேவைகளை அல்லாஹ்வுக்கு முன்னாடி முன்வைத்தாலும் அல்லாஹ் நிச்சயம் அந்த துஆக்களை கபூல் செய்வது கிடையாது. ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், தாயினுடைய கால் பாதத்துக்கு கீழால் சுவனம் இருக்குது, தந்தையினுடைய பொருத்தத்தில் தான் அல்லாஹ் அவனுடைய பொருத்தத்தை வைத்திருக்கின்றான் என்பதாக அழகான முறையில் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எனவே அந்த தாயினுடைய கல்பை உடைச்சு கொண்டு, அந்த தந்தையினுடைய கோபத்தை சம்பாதிச்சு கொண்டு, எப்படியாப்பட்ட தாய் எங்களுக்கு தன்னுடைய இரத்தத்தை பாலாக தந்த அந்த தாயினுடைய அந்த கோபத்தை சம்பாதித்து கொண்டு, அந்த தாயினுடைய பதுவாக்களை சம்பாதித்து கொண்டு, எங்களோட தந்தை யார் என்றா மழை வெயில் பாராமல் என்னுடைய குழந்தைக்கு நான் உண்ண கொடுக்க வேண்டுமே, என்னுடைய குழந்தையினுடைய நோய்க்கு நான் மருந்தெடுக்க வேண்டுமே என்பதாக சிரமத்தோட கஷ்டத்தோட தியாகத்தோட எங்களோட சிறிய வயதுல பெரும் முயற்சி செய்த அந்த தந்தையினுடைய பதுவாக்களை சம்பாதித்து கொண்டு நிச்சயம் நாங்கள் அல்லாஹ்விடத்துல துஆ கேட்டால் நிச்சயம் அல்லாஹ் இந்த ரமதானுடைய மாதம்தான், தஹஜ்ஜுடைய நேரம்தான் என்றாலும் அல்லாஹ் அந்த துஆவை கபூல் செய்வது கிடையாது. இன்னும் எங்களோட துஆக்கள் கபூலியத் ஆகாத சில சந்தர்ப்பம் தான், சில நேரங்கள் தான், சில கட்டங்கள் தான் எங்களோட உறவினர்கள் எங்களோட உறவினர்கள் அவர்களுடைய உறவுகளை துண்டித்து கொண்டு நாங்கள் எந்த அளவுக்கென்றால் ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் கூட சொல்லியிருக்கின்றார்கள், லைலத்துல் கத்ருடைய இரவுல எல்லா மனிதர்களுடைய எல்லா மனிதர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய அந்த தினத்தில் சிலர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது. சிலர்கள் அந்த லைலத்துல் கத்ர் அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததுதான் என்றாலும் அந்த லைலத்துல் கத்ருடைய அந்த நன்மையை பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களில் ஒருவர்தான் குடும்பத்தினர்களை, தன்னுடைய உறவினர்களை துண்டித்து வாழக்கூடியவர்கள். எனவே அன்பானவர்களே, எங்கட இந்த ரமதானுடைய மாதத்தை அடைந்து விட்டோம். இந்த ரமதான் அல்லாஹ் பல சிறப்புகளை, பல நன்மைகளை, பல இபாதத்துகளுக்கு அல்லாஹ் பல கூலிகளை வைத்திருக்கின்றான். எந்த அளவுக்கென்றால் ரமதானில் நோன்பு நோற்றவர்களுக்கு அல்லாஹ் சுவனத்தில் ரைஹான் என்ற அந்த வாசலினூடாக அவர்களை நுழைவிப்பான் என்பதாக கூட சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த ரமதானுடைய மாதத்தை அடைந்தும் அந்த ரமதானுடைய முழு பரிபூர்ணமான நாங்கள் கூலிகளை பெறாவிட்டால் எங்களை விட அபாக்கியசாலி யாரும் இருக்க முடியாது. எனவே அன்பான நேயர்களே, நான் உங்களிடத்தில் பணிவுடன் வேண்டிக் கொள்ளக்கூடிய ஒரு விடயம்தான், இந்த ரமதானுடைய மாதத்தில் எங்களுடைய இபாதத்களே, எங்களுடைய குர்ஆன் திலாவத், எங்களுடைய இஸ்திக்ஃபார், எங்களுடைய தஹஜ்ஜுத், எங்களுடைய துஆ விசேஷமாக சரியான முறையில் அமைத்து கொள்ள வேண்டும். இந்த ரமதான நல்ல முறையில் கழித்த கூட்டத்தில் வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் சேர்த்து அருள வேண்டும் என்ற அந்த பிரார்த்தனையுடன் என்னுடைய இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.